அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஒரு மாதத்தில் இருக்கோம். அதாவது வருடத்தினுடைய தொடக்க மாதத்தில் இருக்கோம். இந்த மாதத்தில் நம்ம எல்லோருமே செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு விஷயத்தினுடைய தொடக்கம் எப்படி இருக்கிறதோ அதனுடைய முடிவு அப்படித்தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தை நல்ல அமல்களை கொண்டு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடத்தினுடைய முடிவு சிறந்ததாகத்தான் இருக்கும். யாரெல்லாம் என்னுடைய குடும்பத்தினுடைய நிலைமை மாறணும், தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த அமல்களை இப்போவே ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூலாக்குவான். அடுத்தது, யாருக்கெல்லாம் பரக்கத் இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களோ இந்த அமல்களை முடிங்க, அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்குவான். ஒரு ரூபா ஒரு கோடியாக கூட மாறும். அந்த அளவு சிறப்பு இந்த மாதத்துக்கு இருக்கு. இன்னும் யாரெல்லாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு காத்துட்ருக்கீங்களோ, பல வருஷமாக நான் இதுக்காக தான் காத்துட்ருக்கேன் ஆனால் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களோ, எல்லோருமே இந்த அமலை தொடங்குங்க. யாரெல்லாம் நோயிலையும் கவலையிலையும் கண்ணீர்லையும் இன்னும் கடன்லையும் கஷ்டப்படுறீங்களோ, இந்த நிலைமை மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லோருமே இந்த அமல்களை தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை இந்த வருஷத்துல சீரும் சிறப்புமா செல்வாக்கோடு வாழ வைப்பான். நீங்கள் நீண்ட ஆயுளோடு உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய பிள்ளைகளோட சேர்ந்து, உங்களுடைய தாய் தகப்பனோடு இன்னும் உற்றார் உறவினர்களோட சேர்ந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்வீங்க. இப்போ அப்படிப்பட்ட அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அமல்களை உங்களோட குடும்பத்தோடு தான் நீங்கள் தொடங்கணும். நீங்கள் தனியாக செஞ்சு எந்த பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. தனியாக செஞ்சோம் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு உண்டான கடமைகள் தான் தீருமே தவிர வீட்டிற்கு பரக்கத் அப்படிங்கிறது குறைவாக தான் வரும். வீட்டில் ஒருத்தங்க தொழுகிறதுக்கும் வீட்டில் 5 பேர் இருக்கீங்க, 5 பேரும் சேர்ந்து தொழுகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குது. 5 பேரும் சேர்ந்து சம்பாரிச்சா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ வருமானம் வரும், ஒருத்தர் சம்பாரிச்சா எவ்வளோ வருமானம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. இந்த அமல்களை எல்லாம் நீங்கள் குடும்பத்தோடு சேர்த்து செய்யுங்க. இந்த வருஷத்தில் அதிர்ஷ்டமான குடும்பம் நீங்கள் தான். இந்த வருஷத்தில் கோடிக்கணக்கான ரூபாயோடு நீங்கள் செல்வ செழிப்போடு வாழலாம். இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம எல்லோருமே செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா தொழுகை தான். இதுவரை நான் தொழுகவே இல்லை, சரிவர நான் தொழுக மாட்டேன், விட்டு விட்டு தான் தொழுவேன், ஜுமா மட்டும்தான் தொழுவேன் அப்படிங்கிறவங்க எல்லோருமே இந்த மாதத்தில் தொழுகையை ஐவேளையை நீங்கள் நிறைவு செய்ய தொடங்குங்க. ஏன்னா தொழுகை தான் முதல்ல நம்மக்கிட்ட கேட்கப்பட வேண்டிய கேள்வியாக இருக்கும்.
நம்மளை கபரில் வச்சாங்கன்னா முதல் கேள்வி உங்களோட தொழுகை எப்படிப்பட்டது அப்படின்னு தான் கேட்பாங்க. அதற்கு நம்ம முதல்ல தயாராக இருக்கணும். தொழுகையில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த இதுலேயும் நம்ம வெற்றி அடைய முடியும். எனவே நமக்கு வெற்றி எங்கே இருக்குது? தொழுகையில் தான் இருக்குது. கட்டாயம் இந்த தொழுகையை நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களோட குடும்பத்தில் யாராவது தொழுகாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களையும் தொழுகச் சொல்லுங்க. இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்வானா, தொழுகையாளி தான் இவங்களுடைய ஃபர்லான வணக்கங்களில் ஏதேனும் குறை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய நஃபிலான வணக்கங்களை கையில் எடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வானவர்களுக்கு உத்தரவிடுவானாம். அதனால் இந்த மாதத்தில் நம்ம நஃபிலான வணக்கங்களையும் கூட சேர்த்துக்கணும். நஃபில் இருக்குது, சுன்னத் இருக்குது, நஃபிலான ஏராளமான தொழுகை ஒவ்வொரு நாளுக்கும் நமக்கு இருக்குது. இஷ்ராக், லுஹா, அவ்வாபீன் போன்ற நிறைய தொழுகைகள் இருக்குது. இந்த தொழுகையெல்லாம் நம்ம அன்றாடம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தொழுதுகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய ஃபரலான வணக்கங்களில் இருக்கக்கூடிய குறைகளை இது நீக்கிரும். இன்னும் ஃபரலான ஒரு நோன்பில் ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் தாலா நஃபிலான நோன்பு ஏதாவது இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லுவானா. இன்னும் ஃபரலான ஜக்காத்தில் ஏதாவது குறை இருந்தது அப்படின்னா நஃபிலான ஜக்காத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானா. எனவே ஃபரலை மட்டும் நம்ம நிறைவு செய்யாமல் கூட இருக்கக்கூடிய உபரியான தொழுகைகளையும் நம்ம தொழுகணும். இப்போது ஒரு மனுஷன் தனக்குன்னு ஒரு வீட்டை கட்டுறான், அதோட நிறுத்திக்கிறது இல்லை. அதுக்கு தேவையான வாகனங்களை வாங்குறான், அதோட நிறுத்திக்கிறது இல்லை. அந்த கட்டடத்துக்கு உள்ள தேவைப்படக்கூடிய அலங்கார பொருட்கள் முதற்கொண்டு ஏராளமான பொருட்களை வாங்கி குவிக்கிறான். இன்னும் சாப்பிடணும் அப்படின்னு சாதாரணமான உணவு இல்லை, தேவைப்படுற உணவு மட்டும் கிடையாது, ரொம்ப சுவையாக இருக்கணும் அப்படின்னு காய்கறிகள் இன்னும் ஏராளமான விஷயங்களை போட்டு சமைச்சு சாப்பிட்றான். இது போல தான் வணக்க வழிபாடுகளில் ஃபர்லை மட்டும் எனக்கு இது போதும் அப்படின்னு நம்ம நிறைவேற்றாமல் இன்னும் நஃபிலான வணக்கங்களில் நம்ம கவனம் செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தணும் அப்படின்னா நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படுது. கட்டாயம் இதனுடைய பலனை நம்ம இரு உலகிலுமே நம்மளால் காண முடியும். எனவே தொழுகையை கட்டாயம் நீங்கள் தொழுங்க. உங்கள் வீட்டில் யாராவது தொழாதவங்க இருந்தாலும் தொழுக சொல்லுங்கள். இந்த மாதத்தில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களோட வாழ்க்கை, உங்களோட குடும்பத்தினுடைய தலையெழுத்தை அல்லாஹ் தஆலா வேற லெவலுக்கு கொண்டு போவான். இன்னும் நீங்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் அல்லாஹ் தஆலா உங்களை வெளிக்கொண்டு வருவான். அது கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, இன்னும் யாருமே இல்லாமல் தனிமையில் வாழ்ந்தாலும் சரி, எந்த ஆதரவும் இல்லாமல் இன்னும் உணவுக்கே தட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மிக மோசமான நிலைமையில் இருந்தாலும் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவான். இன்னும் மிகப்பெரிய எல்லோரும் வியந்து பார்க்குற அளவிற்கான ஒரு வாழ்க்கையை தருவான். அடுத்தது இந்த மாதம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆஷூரா நோன்பு.
அதாவது நமக்கு நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக நமக்கு கடமையாக இருந்தது இந்த ஆஷூரா நோன்பு தானா. நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செய்யறதுக்கு உகந்த மாதம் இந்த முஹர்ரம் மாதம். அதே போலதான் நோன்பு வைக்கிறதுல சிறந்த நாள் அப்படின்னா ஆஷூராவினுடைய சுன்னத்தான நோன்பு தான். மேலும் ஆஷூரா அன்று, அதாவது முஹர்ரம் 10வது நாளில் நோன்பு நோக்கிறது அப்படிங்கிறதுக்கான பலன் என்ன அப்படின்னா முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுவது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் நம்ம கட்டாயம் நோன்பு வைக்கணும். மேலும் நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, 9, 10 நோன்பு வைங்க. நான் அடுத்த வருஷம் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் 9, 10 நான் நோன்பு வைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த வருஷம் ரசூல்லா நம்மக்கிட்ட இல்லை. அதனால் 9, 10 நம்ம எல்லோருமே நோன்பு வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது முந்தைய ஒரு வருடம் இன்னும் பிந்தைய ஒரு வருடத்திற்கான பாவ பரிகாரமாக இருக்கும். எனவே கட்டாயம் இந்த நாளை எதிர்பார்த்து காத்துட்ருங்க, தயாராக இருங்க. இந்த நோன்பை நம்ம எல்லோருமே வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இந்த முஹர்ரம் மாதத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஜக்காத் கொடுக்கணும். அதுவும் ஆஷூரா அன்று நம்ம ஜக்காத் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ரூபாய் நமக்கு ஒரு கோடியாக மாறும். அந்த அளவிற்கு பரக்கத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் எந்த அளவு அதிகமாக தர்மம் கொடுக்குறீங்களோ அந்த அளவு அல்லாஹ் தாலா உங்களுக்கு தாராளமாக கொடுப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆஷூரா அன்று முதல்ல உங்களுடைய குடும்பத்தினருடைய தேவையை நீங்கள் நிறைவேற்றுங்க, அதற்கே அல்லாஹ் தாலா உங்களுக்கு தாராளமாக கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்முடைய குடும்பம் அல்லாது மற்றவர்களுக்கு நம்ம தர்மம் செஞ்சோம் அப்படின்னா ஒருபோதும் வறுமை வராதான் இந்த வருஷத்துல, ஒருபோதும் பண கஷ்டம் வராதான், இன்னும் செல்வத்தில் எந்த குறையும் இருக்காதாம். எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் கடன் பட்டுட்டு இருக்கீங்களோ உங்களுடைய கடன் தீரணுமா, ஆஷூரா அன்று உங்களால் முடிஞ்ச அளவு ஜக்காத் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் குடும்பத்தினருடைய தேவையை கேட்டு அவங்களுக்கு அதை நிறைவேற்றுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய கடன்களை காணாமல் ஆக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஆஷூரா அன்று நம்முடைய குடும்பத்திற்காக நம்ம தாராளமாக செலவு செய்யலாம். இன்னும் நம்மால் முடிஞ்ச அளவு ஏழை எளியோர்களுக்கு நம்ம தர்மம் செய்யலாம். அந்த வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே கொடுக்கட்டும். அடுத்து இந்த மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா வணக்க வழிபாடுகள், திக்ரு செய்யறது போன்ற நல்லமல்களில் அதிகமாக ஈடுபடணும். இப்போது ஒரு ஆஃபீஸில் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. அதில் சிலர் மட்டும்தான் ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. சிலர் ஏனோ தானோன்னு காசுக்காக நம்ம வந்து இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு செய்வாங்க. ஆனால் அந்த பொறுப்பாக செய்கிறவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த பணத்துக்காக கடமையே அப்படின்னு செய்யக்கூடியவங்க அதே நிலையில் எந்த முன்னேற்றமுமே இல்லாமல் இருப்பாங்க. அப்படித்தான் அல்லாஹுவுக்கு மத்தியில் நாமும் நம்முடைய அமல்கள் எந்த அளவு அதிகப்படுதோ அந்த அளவு நம்முடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் தஆலா உயர்த்திக்கிட்டே இருப்பான். எனவே உங்களால் முடிஞ்ச அளவு இந்த மாசத்துல அதிக அளவு நல்ல அமல்களை செய்யுங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல அமல்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க. அடுத்தது இந்த மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் தான் நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நிறைய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்தியிருக்கான். அதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அந்த நபிமார்கள் ஓதிய உடனே அல்லாஹ் தஆலா பதில் கொடுத்த ஏராளமான திக்ர்கள் இருக்குது. அதை நம்ம தேடி பிடிச்சி இந்த மாசத்துல நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்களையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். ஒரு துவா ரெண்டு துவா இல்லை, நீங்கள் லட்சக்கணக்கில் கூட துவா கேட்கலாம். அல்லாஹ் தஆலா அத்தனை துவாக்களையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா நபிமார்கள் கேட்ட நிமிடம் அல்லாஹ் பதில் தந்திருக்கான். அதே மாதிரி நமக்கு கேட்ட நிமிஷத்தில் அல்லாஹ் தஆலா இந்த வருடம் முழுவதும் நம்முடைய துவாக்களை கபூலாக்கிக்கிட்டே இருப்பான். இதனால் நமக்கு எந்த தேவையுமே மிச்சம் இருக்காது. நம்ம ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை நம்ம வாழலாம். எனவே எல்லோருமே நபிமார்கள் ஓதிய துவாக்களை எடுத்து ஓத தயாராக இருக்கணும். அடுத்தது இறுதியாக நம்ம எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் அப்படின்னா, இந்த மாதம் தொடக்கத்துல இருந்து நீங்கள் அதிக அளவு துவா கேளுங்க. அதிக அளவு துவா கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களோட வாழ்க்கையை வளமான பாதைக்கு கொண்டு போகும். ஏன்னா துவா கேட்கறது கூட ஒரு சிறந்த அமல் தான். அதற்கு கூட அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய நற்கூலிகளை கொடுக்குறான். எனவே இந்த மாதம் அதுவும் இந்த தொடக்கத்தில் அதிக அளவு துவா செய்யுங்க. அது எந்த துவாவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசைகளை எல்லாம் கேளுங்க. உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அல்லாஹ் இடத்துல பொறுப்பை ஒப்படைங்க. பொறுப்பை ஒப்படைக்கிறவங்கள அல்லாஹ் நேசிக்கிறான். செருப்பு வாரம் இருந்தால் கூட அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்கிறான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையான அத்தனை ஆசைகளையுமே நீங்கள் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அத்தனை துவாக்களையும் கபூலாக்குவான். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு சொல்லப்பட்ட அமல்களில் ஏதாவது ஒரு அமலை செஞ்சாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். ஆனால் இந்த அஞ்சையுமே சேர்த்து அதுவும் நம்ம குடும்பத்தோடு செய்யும்போது நம்முடைய விதியை அல்லாஹ் தஆலா மாற்றாமல் விட்டுருவானா? நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்காம விட்டுருவானா? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தனை அமல்களையும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னும் உங்களுடைய குடும்பத்தாரையும் சேர்த்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த வருடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான அமல்களை நாம் அனைவருமே செய்து இதனுடைய சிறப்பின் காரணமாக நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கட்டும். இன்னும் நம் அனைவருடைய குடும்ப வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகட்டும். இன்னும் நம் அனைவருடைய குடும்பத்திலும் சந்தோஷத்தை கொடுக்கட்டும். இன்னும் நம் அனைவருடைய கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் அனைத்தையும் நீக்கட்டும். இன்னும் நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கட்டும். இன்னும் நம் அனைவரும் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நமக்கு தாராளமாக கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.